ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மண்ணச்சநல்லூர் கிளை சங்கத்தின் சார்பாக இரண்டு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று வெகு விரைவில் உலகப் பெருமாற்றம் நிகழ வேண்டியும் தமிழகத்தில் ஞானியர்களின் ஆட்சி ஆசான் அரங்கர் தலைமையில் விரைவாக அமைய வேண்டியும் மண்ணச்சநல்லூர் கிளை சங்கத்தில் சரவண ஜோதி வழிபாடு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த பூஜையில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் கலந்து கொண்டனர். பூஜையின் முடிவில் அனைவருக்கும் ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவு சிறப்பாக வழங்கப்பட்டது. இந்த பூஜையில் கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு திரு சரவணன் அலைபேசி எண் எட்டு நான்கு இரண்டு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து மூன்று ஒன்பது மூன்று மற்றும் எட்டு ஐந்து இரண்டு ஆறு எட்டு எட்டு ஆறு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். நன்றி, வணக்கம்.